மரம் ஒரு வரம், நிலத்தின் ஆதாரம், சுவாசத்திற்கு காற்று தரும் தோழன், இலைகள் விரித்து நிழல் தரும் அரசன், பூமியின் நுரையீரல். மரம் காடுகளை பிரசவிக்கும் கருவறைகள். அப்படிப்பட்ட மரங்களை மனிதன் சாலை விரிவாக்கத்திற்காகவும், நச்சு புகையை கக்கும் தொழிற்சாலைகளாகவும், கட்டிட விரிவாக்கங்களுக்காகவும், நீர்மின் நிலையங்கள் அமைப்பதற்காகவும் வெட்டி வீழ்த்தி அழித்து வருகிறான். மரங்களை அழித்து எதிர்மறையான விளைவுகளான இயற்கை பேரிடர்களை சந்திக்கும் மனிதன் இன்னும் அது குறித்து சிந்திக்காமல் பயணிப்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் சிலர் மட்டுமே மரங்களுக்காக குரல் கொடுத்தும் காடுகளை உருவாக்கியும் சற்றே இயற்கையை தாங்கி பிடிக்கின்றனர். அப்படிப்பட்ட ஈர மனிதர்களில் ஒருவர் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பதினைந்து ஏக்கரில் பத்தாயிரம் மரங்கள் வைத்து மரக்காடுகளை உருவாக்கியதோடு பறவைகளுக்கான பழக்காடுகளையும் வளர்த்து பறவைகளுக்கு பசி தீர்த்து வருகிறார். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் முஸ்திகிரி அள்ளி பகுதியைச் சேர்ந்த வேளாண் துணை அலுவலரான ராஜேந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் மரக்கன்றுகளை நடவு செய்து தற்போது அது பெரும் உணவு காடாக மாறி நிற்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்துள்ளார். அவரது பசுமை புரட்சியின் விளைவாக ஆயிரம் சந்தன மரம், மூன்றாயிரம் தேக்கு மரம், ஆயிரத்து ஐநூறு மலைவேம்பு, நீர்மருது, கருமருது, தான்றி, பொம்மை செய்ய பயன்படும் மரம், சாமி சிலைகள் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய மரம் உள்ளிட்ட பத்தாயிரம் மரங்கள் வளர்ந்து நிற்பதோடு தனி ஒரு ஏக்கரில் மா, நாவல், பலா, கொடுக்காப்புளி, அத்தி, இலுப்பை, வேம்பு உள்ளிட்ட பழ மரங்களையும் வளர்த்து வருகிறார். இந்த பழமரங்கள் இன்னும் இரண்டு வருடத்தில் உணவு பயன்பாட்டிற்கு வந்துவிடும் நிலையில் இங்கு காய்க்கக்கூடிய அனைத்து பழங்களும் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு மட்டுமே பயன்படும் என்று இயற்கை நேசர் கூறினார். இந்த மரக்கன்றுகள் நடும்போது மட்டும் தண்ணீரை விலைக்கு வாங்கி ஊற்றியதாக கூறும் அவர், பின்னர் பெய்த மழை நீரில் மரக்கன்றுகள் வளர்ந்ததாகவும் அப்பகுதியில் வெட்டப்பட்ட ஐம்பதுக்கு ஐம்பது அடி குட்டையில் மழை நீர் தேங்கி நிலத்தடி நீர் காக்கப்படுவதாகவும் இயற்கை ஆர்வலர் தெரிவித்தார்.
இங்கே பூர்வீகமாக ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா அதில் வந்து ஏதாவது ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது தான் மரப்பயிர் சாகுபடி பண்ணலான்னு ஒரு என்னுடைய கூட வேலை பார்க்குற சரவணன்ற ஒரு ஐடியா கொடுத்தாருன்னா, அதுபடி வந்து மரப்பயிர் வந்து மழை இல்லாத இங்கே வந்து வறண்ட பூமி, அது எப்படி பண்ணலான்னு ஒரு முயற்சி பண்ணும்போது தானே வந்து ஒரு எல்லா வகையான மரக்கன்றுகளும் கலந்து நடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு பதினஞ்சு ஏக்கராவிலையுமே ஒரே டைமில் வந்து நடவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு ப- செய்யப்பட்டதுன்னா, தண்ணி இல்லாத ஒரு பூமியில் வந்து ஒரு வனப்பயிர் உருவாக்கி நமக்கே வந்து பண்ணிருக்கு நல்லா இருக்குன்னா, இதை வந்து பார்த்துட்டு போயிட்டு ஒரு என்ஜிஓ வந்து ஒரு நம்மாழ்வார் விருது கூட கொடுத்துருக்காங்கண்ணா. இந்த வனத்தை பார்த்துட்டு போய் அவ்வளோ எனக்கே நல்ல ஒரு முன்னேற்றமான இது இருக்குது. இதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. அதுவும் நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி அளிக்குதுண்ணா.
இந்த உணவு காட்டில் மரங்களின் மத்தியில் மாடுகளையும் பறவைகளையும் வளர்த்து வரும் இவர் இக்காடுகள் தனக்கு மன அமைதி மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஆதாரமாக இருப்பதாகவும் கூறினார். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆளுக்கொரு மரம் வளர்க்க வேண்டியது இன்றைய அவசியம் என்ற நிலையில் பூமியின் அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காக ஒரு காட்டையே உருவாக்கியுள்ள இவர்களை போன்றவர்கள் போற்றப்படக்கூடியவர்களே. மரங்கள் பூக்கும் போதெல்லாம் மனித மனங்களும் பூக்கின்றன. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பாலக்காடு செய்தியாளருடன் நந்தகுமார்.